சூப்பருங்க, இன்னைக்கு சூப்பருங்க. சம்பவம் பெருசாக இருந்தது. நம்ம பசுவோட ஆட்டமும் நம்ம விஜயோட ஆட்டமும் சூப்பராக இருந்தது. பசு ஜெயிலேருந்து வந்ததும் காவேரி வீட்டுக்கு போகிறாரு, அங்கே மிரட்டுறாரு. காவேரி உள்ளே இருந்து வரா. வந்ததும் என்ன உள்ளவே இருந்துடுன்னு பார்த்தியா பார்த்தியா, எனக்கு எங்கே வேணாலும் செல்வாக்கு, ரெண்டே சீக்கிரத்தில் உங்களை தரமட்டமாக ஆக்கிடுறேன்னு சொல்கிறாரு. நல்லா சட்டையை பிடிச்சிக்கிறா காவேரி. எங்கே வெட்டு பார்க்கலாம் ஆக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு, நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவேன்டா, உன்னால் நான் என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன், இனி என் உயிர் மட்டும்தான் இருக்குதுன்னு. இந்த இடத்துல பசுக்காக பயந்து காவேரி வாழ்க்கையை தொலைக்கிறது பெரிய தப்பு. பசுக்கு எதிராக தான் விஜய் கூட சேர்ந்து வாழணும். விஜயும் காவேரியும் சேர்ந்து இந்த சம்பவம் நடந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே குமரனும் சட்டையை பிடிக்கிறாரு. இதுக்கு மேலே உன்னை விட்டு வைக்க மாட்டேன்டான்ட்டு ராகினி கூட்டின்னு போகிறா. நேராக காவேரி அங்கே விஜய் வீட்டுக்கு போகிறாரு. விஜய் வீட்டுக்கு போனதும் விஜய்க்கு விஜய் விஜய் செம ஸ்டைலாக கூப்பிடுறாரு. எங்கள் பாட்டி எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. விஜயை காவேரியை விட்டு விலகிடுறேன்னு சொல்ல சொல்லு, நான் விஜய் பேசிக்கு வர மாட்டேன், காவேரி கிட்ட மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொன்னதும் விஜய் வந்து எட்டி உதைக்கிறாரு பாருங்க ஒரு உத. நான் ஏன்டா காவேரி விட்டு விலகணும், என் பொண்டாட்டி விட்டு. உண்மையிலேயே சூப்பரு. பாட்டிலாம் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. பெரியவர் காவேரி விட்டு விலகிட்டு நான் உங்கள் பக்கமே வர மாட்டேன், அவள் மட்டும்தான் எனக்கு. இப்போ தாத்தாவும் ரொம்ப மௌனமாகவே இருக்கிறாரு. ஆனால் இவருக்கு பாட்டி மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்குதா, இல்லை காவேரியை விட்டு விலக சொல்லலான்னு அமைதியாக இருக்கிறாரா என்னன்னு புரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் பாட்டி மேலே சந்தேகம் தான் வந்திருக்கணும். பாட்டி தான் ஏதோ பண்ணி இது போல் பண்ணிக்கணும். காவேரியும் எங்களுக்கும் ஒரு சம்மந்தமாக இல்லைடா, அங்கே போய் வச்சுக்கிடான்னு சொல்லிட்டுறாங்க பாட்டி. இங்கே காவேரியும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எதுக்கு ஜாமீன் கொடுத்தீங்க, அவர் எங்கள் வீட்டில் வந்து மிரட்டினாரு, சாட்சி இருக்குது, கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்களான்றாரு. எல்லா இடத்துலையும் அழகாக பேசுகிற காவேரி, எல்லா இடத்துலையும் பெண் சிங்கமாக நடந்துக்கிற காவேரி விஜயை விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இனி விஜயும் சொல்கிறாரு, என் ஆட்டமும் தொடரண்டா, நானும் ரவுடி தான் சொல்லிட்டு. நீ பார்க்கலாம். பை.